Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ருசியான மாங்காய் mor Kulambu தான் செய்ய போகிறோங்க. ரொம்ப ஈஸி, ஒரு பத்து நிமிஷம் தான் எடுத்துக்கும் செய்யறதுக்கு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ மாங்காய் mor Kulambu செய்யறதுக்கு ஒரு கால் கப்பு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. தேங்காய் நான் பத்த பத்தையாக இருந்ததுனால மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்திருக்கேன். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு துருவுன மாங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல்லு பூண்டு, தோல் உரிக்காத போட்டாலும் சரி அப்படியே போட்டாலும் சரி அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்தது கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுருங்க, நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரெண்டே ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. அடுத்தது கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு கடுகுலேயே இருந்ததுனால சேர்த்தல. இப்போ வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்குங்க. இது எல்லாம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கால் கப்பு மாங்காய் சேர்த்துக்கோங்க. இது டேஸ்ட்டுக்காக மட்டும்தான், வேண்டான்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த மாங்காயை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. இப்போ அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுதை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தேங்காய் விழுதோட மஞ்சத்தூள் சேர்த்து கொதிக்க விட்டுறலாம். தேங்காய் விழுது மாங்காய் வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தான் மாங்காய் வெந்து வரும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு மறுபடியும் கலந்து விட்டுட்டு நல்லா மாங்காய் வேகிறதுக்கு டைம் கொடுங்க. குழம்பு ரொம்பவே திக்காக இருந்ததுனால கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு குழம்பு திக்னஸ் வேணும்னு நினைக்கிறவங்க தேங்காயோட கொஞ்சமாக ஊற வச்ச துவரம்பருப்பு அரிசி சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். நான் அது மாதிரி அரைக்க மாட்டேன், அதனால சேர்த்தல. சிலர் அந்த மாதிரி செய்கிறாங்க. நீங்கள் அப்படி செய்கிறவங்களா இருந்தால் அதை செஞ்சுக்கோங்க. நல்லா மாங்காய் வெந்து வந்து வாசனை வர்றப்ப ஒரு அரை கப்பு தயிரை மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் அடித்து இதனோட சேர்த்துக்கோங்க. இப்போ அருமையாக மாங்காய் mor Kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. மோரை சேர்த்துனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் மேலே ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா இந்த கலர் வரணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா அட்ராக்டிவான கலரில் அதுவும் சாப்பிட தூண்டுற மாதிரி மாங்காய் mor Kulambu ரெடி ஆயிடுச்சு. இது வரைக்கும் நீங்கள் செஞ்சது இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மோர் குழம்பை இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிவிட்டு ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி நான் வத்தல் பொரியல் இதோட mor Kulambu வச்சு சாப்பிட்ருக்கேன். நீங்கள் mor Kulambu சாப்பிடுவீங்கன்னா உங்களுக்கு சைடிஷ்ஷாக எந்த ரெசிபி இருந்தால் பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ மாங்காய் mor Kulambu நல்லா சப்பு கொட்டி சாப்பிட்ற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை எனக்கு கொடுக்க மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.